அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை நமக்கு ஜூலை மாதத்தின் ஒன்றாம் தேதி வந்து வருதுங்க. அதாவது மாதத்தின் முதல் நாள். இந்த நாளில் ஏற்கனவே குளிக்கும்போது ஒரு பொருளை சேர்த்து தண்ணீரில் போட்டு குளிங்க அப்படின்னு சொல்லி ஒரு மதியம் வீடியோ வந்து போட்டிருந்தேன். அது நீங்கள் எந்த நேரத்தில் எழுந்து குளிச்சிங்கனாலும் சரி, மறக்காமல் நீங்கள் குளிக்கிற தண்ணியில் அந்த பொருளை சேர்த்து குளிச்சிங்க அப்படிங்கும்போது உங்களை பாடப்படுத்தின அத்தனை பிரச்சனைகளும் வந்துட்டு நீங்கள் குளித்து முடிச்சதுமே உங்களை விட்டு நீங்கிடும். மேலும் வா மாதம் முழுவதுமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பணவரவு இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் உங்களுக்கு ஏதாவது ஒரு சங்கடங்கள் ஏற்படுத்துகிற சூழ்நிலை போன மாதம் முழுவதும் இருந்துச்சு அப்படின்னா கூட இந்த மாதம் வந்து அது மாதிரி எந்த ஒரு கஷ்டங்களும் உங்களுக்கு நேராது அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அந்த வீடியோ பாருங்கள். லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்ட் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரி, இந்த பதிவு எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று வந்து நமக்கு நள்ளிரவில் மைத்திர முகூர்த்தம் வந்து வருது. மைத்திர முகூர்த்தம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வந்து மாதத்தில் ஒரு முறை, ரெண்டு முறை, சில சமயம் மூன்று முறை கூட வரும். இந்த மாதம் நமக்கு வந்து மூன்று முறை இந்த மைத்திர முகூர்த்தம் வந்து இருக்குது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றாம் தேதி, அதாவது மாதத்தின் துவக்கத்திலேயே நள்ளிரவில் வந்துட்டு ஆரம்பிக்குது. எந்த டைமுன்ட்டு நான் சொல்லிடுறேன். நீங்கள் வந்து மைத்திர முகூர்த்தத்தை ஃபாலோ பண்ணிட்டு தனியாக கவரில் பணம் எடுத்து வைக்கிறது, ஆன்லைன் மூலமாக டிரான்சாக்ஷன் பண்ணுறது, இதெல்லாம் வந்து செஞ்சிட்ருக்கிறீங்க அப்படிங்கும்போது நான் டைம் சொல்லிடுறேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அந்த டைமில் பணத்தையும் எடுத்து வச்சலாம், டிரான்சாக்ஷனும் பண்ணிக்கலாம். இல்லை இன்றைக்கி இரவு நாங்கள் தூங்கிடுவோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இந்த மாதத்துலேயே இன்னும் ரெண்டு நாள் வந்து இருக்குது, அதெல்லாம் நம்ம பின்னாடி வந்து பார்த்துக்கலாம். சரி, இன்னைக்கான நேரத்தை வந்துட்டு சொல்லிடுறேன். இன்னைக்கு நள்ளிரவு பன்னிரெண்டு மணி ஐம்பத்தி மூணு நிமிடங்கள்ல இருந்து ரெண்டு மணி நாற்பது நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. இந்த நேரத்தில் முடிஞ்சிச்சுன்னா எடுத்து வைங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. டைம் தெரியல, நீங்கள் சொல்லியிருந்தா நாங்கள் பண்ணியிருப்போம் அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடாது இல்லையா? அதுக்காக தான் வந்து உங்களுக்கு இதை இன்ஃபார்ம் பண்ணினேன். சரி, இப்போ நாளைக்கு செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு விஷயத்த பார்க்கலாம். எப்போவுமே காலையில் கண் விழிக்கிறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு சுவாமி படங்கள்லையோ இல்லை நம்முடைய குழந்தைகள் முகத்திலேயோ விழிக்கிறது நல்லது. தினமும் அந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படி எதுவும் பண்ண முடியல அப்படின்னா கூட நம்முடைய உள்ளங்கையை பார்த்து அதை கண்ணில் ஒத்திக்கிட்டு முழிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய உள்ளங்கையில் மகாலட்சுமி தாயாரானவள் வாசம் செய்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் தினமும் எழுந்ததும் காலையில் நம்மளுடைய ரெண்டு உள்ளங்கையும் பார்க்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது ஒரு வழக்கமாகவே நீங்கள் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
இப்போ நீங்கள் இன்று இரவு தூங்குறீங்க இல்லையா, அந்த தூங்கும் போதே நீங்கள் இப்போ நான் சொல்கிற இந்த விஷயத்தை வந்துட்டு செஞ்சுட்டு தூங்குங்க. அப்போ தான் நாளைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் கண் விழிக்கும் போது அதை பார்த்து கண் விழிக்க முடியும். அந்த மாதம் முழுவதுமே நமக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா மாதத்தின் துவக்கத்தில் நம்ம ஒரு சில செயல்கள் செய்யும் போது அது அப்படியே தொடரும், அதை அப்படியே வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்போம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால தான் சில நல்ல விஷயங்கள் செய்யறது, நல்ல பொருட்களை வாங்குறது, கோவிலுக்கு போகிறது, இதையெல்லாம் வந்துட்டு நம்ம வழக்கமாக வச்சுட்டு வரோம். அதன்படி பார்க்கும்போது இப்போ ஒரு சிம்பிளான மெத்தடு வந்து சொல்லித்தரேன். இதுக்கு வந்து நீங்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னா அதெல்லாம் ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அசைவம் சாப்பிட்டுட்டோம் செய்யலாமான்னா அதை நீங்கள் எதுவுமே வந்து பார்க்க தேவையில்லை. இப்போ நான் சொல்கிறது மட்டும் பண்ணீங்க அப்படின்னாவே போதும். எந்த ரூல்ஸும் கிடையாது, எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. இன்றைக்கி நீங்கள் உங்கள் வீட்லேயே இல்லை, வேறு இடத்துல இருக்கீங்க, அங்கே தான் தங்கி இருக்கீங்க அப்படின்னாலும் அதுவும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தாராளமாக நீங்கள் எங்கேருந்து வேணாலும் இதை செய்யலாம். இன்றைக்கி நைட்டு தூங்கும்போது எல்லா வேலையும் வந்து முடிச்சுக்கோங்க. எல்லாமே கிச்சனில் பாத்திரம் கழுவுறது எல்லாமே முடிச்சுட்டு இப்போ அடுத்து தூங்குற வேலை தான் அப்படின்னு இருக்கும் இல்லையா, அந்த சமயத்தில் உங்களுடைய பெட்ரூமில் வந்து உட்காந்துக்கோங்க. க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. க்ரீன் கலரில் இல்லை அப்படின்னா ரெட் கலர் பயன்படுத்தலாம், எந்த தவறுமே கிடையாது. இப்போ உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா வந்துட்டு தேய்ங்க. தேய்ச்சிட்டு லைட்டாக ஏதாவது ஒரு வாசனை திரவியத்தை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அது பவுடரோ பர்ஃப்யூமோ ஜவ்வாதோ பச்சை கற்பூரமோ எது வந்து உங்கள் வீட்டில் இருக்குதோ அதை வந்து நீங்கள் லைட்டாக வந்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. ரெண்டு கையிலையுமே வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி பார்த்தீங்கன்னா சுக்கரமேடு அப்படின்னு வந்து சொல்லுவோம். சுகபோக வாழ்வை தருவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் தான். அதனால் அவருக்குரிய இந்த இடத்துலையும் நீங்கள் நல்லா வந்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களை நீங்களே ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மூச்சை வந்து நல்லா இழுத்து விடுங்க. அதன் பிறகு தண்ணீர் வந்து குடிங்க. இது போல் மனசை வந்துட்டு அமைதிப்படுத்திட்டு இப்போ எடுத்துருக்கக்கூடிய இந்த பேனாவால் நான் ஸ்க்ரீனில் காட்டுற இந்த சிம்பலை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்குரிய ஒரு சிஜில் சிம்பல் அப்படின்னு வந்து சொல்லலாம். தினம்தோறுமே இந்த சிஜில் சிம்பலை நம்ம பார்க்கறது அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு செல்வ வளத்தை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தினந்தோறும் பார்க்க முடியலனா கூட மாதத்தின் முதல் தேதி இதை பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இதை வந்து உங்களுடைய இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியில் நல்லா வந்து டார்க்காக வரைஞ்சிக்கோங்க. இப்போ ஒரு முறை வரைஞ்சிங்க அப்படிங்கும்போது அது நல்லா தெரியலினாலும் அதுக்கு மேலே ஒரு ரெண்டு மூன்று முறை வந்து நீங்கள் நல்லா அழுத்தம் கொடுத்து வரைஞ்சிக்கோங்க. அதுக்கு கீழே நான் சொல்கிற இந்த வார்த்தையை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு உரிய ஒரு வார்த்தை அப்படின்னே வந்து சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீம் பிரிசி, ஸ்ரீம் பிரிசி, ஸ்ரீம் பிரிசி இதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இந்த சிம்பலுக்கே வந்து தனி சக்தி உண்டு, நல்ல பணவரவை ஏற்படுத்தி தரக்கூடிய சக்தி உண்டு. இதுக்கு கீழே நம்ம மகாலட்சுமி தாயாருக்குரிய பீஜ மந்திரத்தில் வரக்கூடிய ஸ்ரீமே எழுதியிருக்கோம். ஸ்ரீம் பிரிசி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செல்வ செழிப்பை ஈர்த்து தரும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் பண வரவில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கக்கூடிய சக்தி இந்த வார்த்தைக்கு உண்டு அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் இதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ உங்கள் வீட்டில் உங்களுடைய கணவர் விழிச்சிட்டு இருந்தாரு, தூங்கலை அப்படிங்கும்போது அவர்கிட்ட சொல்லி உங்களுடைய வலது கையிலையும் கூட நீங்கள் இது மாதிரி வந்து எழுதிக்கலாம். அதாவது ரெண்டு கையிலையுமே சுக்கரமேட்டு பகுதியில் இந்த மகாலட்சுமி தாயாருக்குரிய சிம்பலையும் இந்த ஸ்ரீம் ரிஷிங்கிற வார்த்தையும் நீங்கள் வந்துட்டு எழுதிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நல்லா கொஞ்சம் அழியாத மாதிரி நல்லா வந்து அழுத்தம் கொடுத்து ஒரு ரெண்டு மூணு வாட்டி கூட நீங்கள் வந்து எழுதிக்கலாம். அதன் பிறகு நீங்கள் கைகளை வந்து ஒரு பதினோரு முறை வந்து தட்டுங்க. நல்லா வந்துட்டு தட்டுங்க. நான் சொல்கிற மாதிரியே வந்துட்டு பண்ணுங்க. லைட்டாக, அதாவது இந்த கையிலையும் இந்த கையிலையும் எழுதியிருக்கோம் இல்லையா, இது ரெண்டும் வந்து மோதிர மாதிரி ஒரு பதினோரு முறை வந்து லைட்டாக வந்து தட்டுங்க. அப்போ தான் நம்ம என்ன கேட்குறோமோ அது வந்து இந்த பிரபஞ்சத்திற்கு கேட்கும். அதனால் நல்லா வந்துட்டு தட்டிட்டு அதன் பிறகு நீங்கள் நிம்மதியாக படுத்து தூங்குங்க. இப்போ நடுவில் வந்துட்டு எழுந்திருக்கிறீங்க, அப்போ ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணுறீங்க, அப்போ கையில் இருக்கிற த எழுத்து வந்து அழிஞ்சிருச்சு அப்படிங்கும்போது நீங்கள் திரும்பியும் கூட ஒரு முறை வந்து இதை நீங்கள் வரைஞ்சிக்கலாம். அதன் பிறகு நீங்கள் திரும்ப தூங்கி எழுந்திரிச்சிட்டு காலையில் எழுந்திருக்கும் போது முதல் வேலையாக உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் வந்துட்டு நீங்கள் பார்க்கணும். இந்த சிம்பலையும் வந்துட்டு பார்க்கணும். கீழே எழுதியிருக்கிற இந்த ஸ்ரீம் பிரிசி அப்படிங்கிற வார்த்தையும் வந்துட்டு நீங்கள் பார்க்கணும். ரெண்டு கையிலையுமே வந்துட்டு பாருங்கள். இது பார்க்கும்போதே உங்கள் வீட்டில் நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகிற மாதிரியும், பணத்திற்கு எந்த பஞ்சமுமே இல்லாத மாதிரியும், கபோர்டு முழுவதும் அதாவது பீரோ முழுவதும் பணம் நிறைஞ்சு வழியிற மாதிரியும், பர்ஸில் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும் நீங்கள் வந்துட்டு அப்படியே கற்பனை பண்ணணும். எங்கே பார்த்தாலும் பணம் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் வரும் இல்லையா? அது மாதிரி வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. இப்போ இரவு தூங்குவதற்கு முன்னாடி எப்படி பதினோரு முறை வந்து கைகளை தட்டுனீங்களோ அதே மாதிரி இப்போவும் வந்துட்டு நீங்கள் தட்டுங்க. அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போயிட்டு பார்க்கலாம். உங்களால் முடிஞ்சால் தினமுமே கூட இது மாதிரி இரவு தூங்கும்போது கையில் எழுதிட்டு தூங்கிட்டு காலையில் எழுந்திரிக்கும் போது இதை பார்க்கறத வழக்கமாக வந்து வச்சுட்டு வாங்க. தினந்தோறும் முடியல அப்படின்னாலும் மாதத்தின் முதல் நாள் வருது இல்லையா, அது தமிழ் மாதத்தின் முதல் தேதியாக இருந்தாலும் சரி, ஆங்கில மாதத்தின் முதல் தேதியாக இருந்தாலும் சரி, அந்த அன்னைக்கு இரவு வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிட்டிங்கும்போது காலையில் இதில் கண் விழிக்கும் போது உங்களுக்கு அற்புதமான பணவரவு வந்து ஏற்படும். மாதம் முழுவதும் பணத்திற்கு எந்த ஒரு தட்டுப்பாடுமே ஏற்படாது அப்படின்னு வந்து சொல்லலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறை, எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. இது குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.